ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 3 பேர் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள். அதில் ஒருவர் அத்தையூஸ், தன் குடும்பத்திலே மானக்கேடான விஷயங்களை அங்கீகரிப்பவர், மார்க்கத்துக்கு முரணான, மார்க்கத்துக்கு அதாவது மார்க்கம் அனுமதிக்காத கேடுகெட்ட செயல்களை வீட்டிலே அங்கீகரிப்பவர் சொர்க்கம் நுழைய மாட்டார்னு சொன்னாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல யார சொல்றாங்க? தந்தையை தான் என்ன செய்கிறார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப தந்தையுடைய கண்காணிப்பு தான் அந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. ஒரு குழந்தை சிறந்த முறையில் வளர்வதற்கு, ஒரு குழந்தையுடைய எதிர்காலம் சிறந்த முறையில் ஆவதற்கு, ஒரு குடும்பம் கட்டுப்பாடாக போவதற்கு ஒரு தந்தையுடைய கண்டிப்பு மிக முக்கியமாக தேவை. ஒரு தந்தையுடைய முன்மாதிரி மிக முக்கியமாக தேவை. ஒரு வீட்டிலே தந்தை 5 நேரம் பள்ளிக்கு போய் வந்து உரிய நேரத்திலே குர்ஆனை ஓதி, உரிய நேரத்திலே பிள்ளைகளுக்கு பாடங்களை சொல்லிக் கொடுத்து இப்படி நடந்து கொள்கின்ற வீட்டில் குழந்தைகளுடைய வளர்ச்சியை நாங்கள் பார்ப்போம். எப்பொழுதும் தாயுடைய பழக்கத்தை பழகுவதை விட ஒரு குழந்தை தந்தையுடைய பழக்கத்தை தான் என்ன செய்யும், கூடுதலாக பழகும்.